நா. பார்த்தசாரதி எழுதிய சிறுகதை.
iraval hero.
சன்னாசியின் வாழ்க்கையில் அப்படி என்னதான் நேர்ந்து விட்டது? என்னவாவது? அது ரொம்ப பெரிய விஷயம் சார், ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். மனிதனுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் தொடர்ந்து இருக்கலாம். ஆனால் எல்லா நாட்களுமே அப்படி இருந்து விடுவதில்லை. ஒரு நாள், ஏதோ ஒரே ஒரு நாள் அவன் மகிழ்வதற்காகவே வந்து நேர்கிறது என்பதை நிச்சயமாய் நம்பித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. இந்த வினாடியில் அப்படி நம்பினான் சன்னாசி. அவனை போன்றவனை தேடி வருகிற சாதாரண அதிர்ஷ்டமா அது? காலையில் எழுந்திருந்து முதல் நாள் இரவு ஞாபகமாய் பாதியில் அணைத்து காதில் சொருகிக் கொண்டிருந்த அரைக்கட்டை பீடியை 4 தம் உறிஞ்சிவிட்டு தெருச்சாக்கடைகளின் பிரவாகத்தில் நனைந்து நனைந்து நாற்றத்தை தவிர வேறு எந்த குணங்களையும் கண்டறியாத அந்த காக்கி டிராயரை எடுத்து மாட்டிக்கொண்டு எதற்காக பொழுது விடிந்தது என்ற அலட்சியத்தோடு அவன் சேரிலிருந்து உத்தியோகத்துக்கு புறப்பட்ட போது கூட இப்படி ஓர் அதிர்ஷ்டத்தை தன் வழியில் எதிர்பார்க்கவில்லை. எதிர்பார்க்கவில்லையாவது சொப்பனத்தில் கூட இப்படியும் ஒன்று நடக்கும் என்று அவன் கண்டதில்லை, கற்பித்து பார்த்து கொண்டதும் இல்லை. சன்னாசியின் உத்தியோகம் இருக்கிறதே, அது இசக்கிமுத்து மேஸ்திரியின் ஆதிக்கத்துக்கு உட்பட்டது. சாக்கடையை விட அதிகமாக நாரக்கூடிய மனத்தை இசக்கிமுத்து மேஸ்திரி என்கிற மனிதர் பெற்றிருந்தும் சன்னாசி பயல் அவருடைய டிவிஷனில் உள்ள 2 மெயின் ரோடுகளை சுத்தம் செய்ய முடிந்தது போல் அவர் மனத்தை சுத்தம் செய்ய முடிந்ததில்லை. என்ன செய்யலாம்? அதற்கென்று யாரும் கார்ப்பரேஷன் வைத்து நடத்தவில்லையே. அப்படி நடத்தினாலும் அது முடிகிற காரியம் இல்லை என்பது அவனுக்கு தெரியும். வட்டம் வட்டமாக தெருவில் இரும்பு தகடுகள் இட்டு மூடியிருக்கும் பாதாள சாக்கடை குழிகளில் இறங்கி இந்த உலகத்தின் அழுக்குகள் ஓடாமல் தேங்கிவிடாதபடி ஒழுங்கு செய்வது போல் இசக்கிமுத்து மேஸ்திரியின் மனதில் உள்ள அழுக்குகளை அவனால் போக்கிவிட முடியாதுதான். மேஸ்திரி ரொம்ப தொந்தரவு பிடிச்ச மனுஷனுங்க. எங்க சம்பளத்திலே லஞ்சம், துப்புரவு பொம்பளைகளிடத்தில் எத்தனை எத்தனையோ வம்பு. அதே என் வாயாலே சொல்லப்படாது சாமி. இந்த பட்டணத்திலே நெஜமா ஓடுற சாக்கடை இந்த மேஸ்திரியோட மனசுதான் என்று எப்பொழுதாவது சானிட்டரி இன்ஸ்பெக்டர், சூப்பர்வைசர் போன்ற ஐயாமார்களிடம் ஸ்ட்ராங்காக சொல்லிவிட வேண்டுமென்று சன்னாசி பல நாட்கள் தவித்திருக்கிறான். ஆனால் அது வெறும் தவிப்புத்தான், காரியத்தில் ஒன்றும் நடந்ததில்லை. ஏண்டாலே உனக்கென்ன பெரிய சினிமா ஸ்டாருன்னு நினைப்பாங்கிறேன், துப்புரவு பயதானே லட்சணமா வந்து நிக்கிறதில்ல வா வா, உன்னை கவனிக்கிறபடி கவனிக்கிறேன் என்று வயசு பிள்ளைகளிடம் இளம் துப்புரவு பெண்களுக்கு முன்னால் மேஸ்திரி தன்னை இறக்கி பேசி சிரிக்கிற போதெல்லாம், கடவுளே, இந்த மனிதருடைய வாயிலே பிறக்கிற சாக்கடையை எப்படி அடைப்பது என்று சன்னாசி பல முறை மனம் கொதித்திருக்கிறான். அந்த கொதிப்புக்கு இன்று விடிவு பிறந்துவிட்டது. சன்னாசி இனிமேல் அப்படி கொதிக்க வேண்டிய அவசியமில்லை. நாளை பொழுது விடிந்து அது நடந்ததும் அவனுடைய ஸ்டேட்டஸ் சேரியில் மட்டுமில்லை, இசக்கிமுத்து மேஸ்திரியின் மனதிலும் கூட உயர்ந்துதான் ஆக வேண்டும். சாதாரணமான விஷயமா என்ன? சாக்கடை கழுவுகிற சன்னாசிக்கும் தன்மானம் உண்டு. இத்தனை பெரிய பட்டணத்தின் அழுக்கை கூசாமல் கழுவுகிறவனுக்கு பெருமைப்பட உரிமை இல்லையா என்ன? இத்தர அழுக்கை உண்டாக்குகிற புண்ணியவான்கள் எல்லாம் பெருமையும் கௌரவமும் கொண்டாட முடியுமானால் இதை அருவருப்பில்லாமல் கழுவுகிற கர்மயோகி என்னும் அதிகமான பெருமையும் கௌரவமும் படலாம் தானே? ஐயாவை என்னன்னு நினைச்சே, ஐயா பெருமை வீதியெல்லாம் கொடிகட்டி பறக்கும்ல. நடு ரோட்ல குச்சியை நிறுத்தி சிவப்பு துணியில ரோடு க்ளோஸ்டுன்னு போர்டு மாட்டிக்கிட்டு அண்டர் கிரவுண்ட்ல ஹாஃப் டிரையரோட புகுந்துட்டா அப்புறம் நாம தான் ராஜா என்று யாருமில்லாத சமயத்தில் சேரி கிழவி குப்பச்சியிடம் சன்னாசி தற்சிறப்பு படிக்கிற வேளைகளில் அவனுக்கு அசட்டு புகழாசை ஒன்று இருப்பது தெரிய வரும். இப்போது நிஜமாகவே அந்த அசட்டு புகழ் நிரூபணமாக போகிறது. சன்னாசிக்கு நல்ல உடம்பு, அகன்ற மார்பும் எடுப்பான தோள்களும் குண்டு முகமும் கருகருவென்ற தலைமுடியுமாக ஆள் ராஜா மாதிரி ஜம்மென்று இருப்பான். இந்த மாதிரி விஷயங்களுக்கு அங்கீகாரம் தருவதில் சேரியின் அத்தாரிட்டியான குப்பச்சி கிழவியே சொல்லியிருக்கிறாளே, போன பிறவியில ராசாவா இருந்திருப்பேடா என் தங்கம் என்று சன்னாசியை பார்க்கும்போதெல்லாம் கைவிரல்களை சொடுக்கி திருஷ்டி முறித்திருக்கிறாள் அந்த கிழவி. அப்படி திருஷ்டி கழித்த அழகு வீண் போகுமா என்ன? அந்த அதிர்ஷ்டம் அவனை தேடிக்கொண்டு வந்தபோது சென்ட்ரல் ஸ்டேஷன் கடிகாரத்தில் 10 மணி 15 நிமிடம் ஆகியிருந்தது. அவனுடைய அதிர்ஷ்டம் அவனை தேடிக்கொண்டு வருகிற போது நடந்து வரவில்லை, காரில் வந்தது. கார் என்றால் அப்படி இப்படியா? கப்பலை போல் பெரிய கார் அது. அதில் வந்துதான் அந்த சினிமா டைரக்டர் அவனை பிடித்தார். சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் எங்கோ அண்டர் கிரவுண்ட் சிக்கலை சரி செய்துவிட்டு சாக்கடை தோண்டுகிற நீண்ட இரும்பு துடுப்பு கரண்டியும் தள்ளுவண்டியுமாக அவன் தன்னுடைய அழுக்கு தேடும் யாத்திரையை நடத்தி கொண்டிருந்த போது அதிர்ஷ்டம் அவனை தேடிக்கொண்டு காரில் வந்து சேர்ந்தது. சூட்டும் பூட்டுமாக காரிலிருந்து இறங்கிய நாலைந்து வாட்டசாட்டமான ஆட்கள் அவனை மடக்கிக் கொண்டனர். ஓம் பேர் என்ன? சன்னாசிங்கோ?
நீதானே இந்த வார்டுல அண்டர் கிரவுண்ட் சாக்கடையெல்லாம் அள்ளுற? ஆமாங்கோ. உன்னால ஒரு காரியம் ஆகணும். அது உனக்கும் பெருமையை தரப்போகிற காரியம்தான். நான் என்ன செய்யணும் சாமி? இப்ப நான் சொல்றத கவனமா கேளு. நாங்கள்லாம் சினிமா படம் பிடிக்கிறவங்க. இப்ப நாங்க எடுத்துட்டு இருக்கிற படத்துல யதார்த்தமான வாழ்க்கை சித்தரிக்கிறதா சில காட்சிகள் இருக்கு. கதாநாயகியோட கைவளையல் அண்டர் கிரவுண்ட் சாக்கடைக்குள்ள தவறி விழுந்துடுறதாகவும் Hero அவளுக்காக அதுக்குள்ளார இறங்கி அதை தேடுறதாகவும் ஒரு காட்சி இருக்கு. படத்துல ஹீரோவா நடிக்கிற நடிகர் மணிநாவுக்கரசுக்கு பதிலாக டம்மி ஆளு ஒருத்தர் சாக்கடையில இறங்குறதா தொலைவு காட்சியில படம் பிடிச்சிருக்கலாம். காட்சி இயற்கையா தத்ரூபமா அமையணும்னா தெருச்சாக்கடையிலே படம் பிடிக்கணும். ஆனால் நடிகர் மணியை போல உள்ளவங்கள அப்படியெல்லாம் கண்ட இடத்துக்கு அழைச்சிட்டு வந்து படம் பிடிக்க முடியாது. கூட்டம் கூடிடுன்னு பயப்படுவார். அவரோட ஸ்டேட்டஸ்க்கு அது நல்லாவும் இருக்காது. ஹீரோயினோட சீனை பத்தி கவலை இல்ல. Hero சாக்கடையில இறங்குறப்போ ஹீரோயின் 4-5 அடி தள்ளி நிக்கிறாப்புல படத்தை பிடிச்சிடலாம். அப்படி நிக்கிறதுக்கும் ஹீரோயினா நடிக்கிறவங்க சம்மதிச்சாச்சு. அவங்க புது நடிகை, சொன்னபடி ஒப்புத்துக்கிட்டாங்க. உனக்கு உயரம் முகத்தோட்டம் எல்லாம் ஏறக்குறைய நடிகர் மணியை போலவே இருக்கு. தலைய மட்டும் இன்னும் நல்லா கிராப் வெட்டி மேக்கப் செய்துட்டா போதும். இதுக்கு நீ சம்மதிக்கணும். நாளை காலையில ஷூட்டிங் வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் நீ கேமராவில் தெரிஞ்சா போதும், மற்றதையெல்லாம் நாங்க கவனிச்சுக்குவோம் என்று விவரமாக கூற வேண்டியவற்றையெல்லாம் கூறி விளக்கிவிட்டு அவன் கையில் 10 புதிய 10 ரூபாய் நோட்டுகளை எண்ணி வைத்தார் அவர். இந்த காரியத்தை செய்யறதுக்கு 100 ரூபாயா என்று மனதில் வியப்புடனே அந்த பணத்தை தன் அழுக்கடைந்த கையினால் வாங்கி டிராயர் பையில் வைத்துக்கொண்டு சன்னாசி அந்த சினிமா டைரக்டரை ஒரு கேள்வி கேட்டான். Hero ஹீரோயின் அப்படின்னா என்னங்க சாமி? அதுவா, ஹீரோயின்னா கதாநாயகன், ஹீரோயின்னா கதாநாயகி, அதாவது அவன் பொஞ்சாதி. அப்படின்னா இதுல நான் தான் Hero இல்லைங்களா? ஆமா, கொஞ்ச நாளிகைக்கு நீ தான் Hero. கொஞ்ச நாளிகைனாலும் Hero Hero தானுங்களே, சந்தேகமே இல்லாமல் Hero தான் என்று சொல்லி சிரித்தார் டைரக்டர். அவனுடைய குழந்தைத்தனமான இந்த கேள்வி அவருக்கு சிரிப்பு மூட்டிற்று. படத்துல காத்தவராயன் மகன் சன்னாசின்னு என் பேரை காமிப்பீங்கல்ல? பேர்ல என்ன இருக்கு, வேணும்னா காமிச்சா போச்சு. நாளை காலையில ரெடியாகிரு. மறுநாள் வருவதற்கு அவனுடைய சேரியின் இடத்தை அடையாளம் தெரிந்து கொண்டு டைரக்டர் முதலியவர்கள் புறப்பட்டார்கள். இதுதான் சன்னாசியின் வாழ்க்கையில் அன்று நடந்த பெரிய விஷயம். மறுநாள் விடுகிற வரை சேரியின் பிரமுகியான குப்பாச்சி கிழவியிடம், ஆயா உனக்கு தெரியாது, கொஞ்ச நாளினாலும் Hero Hero தான் என்று வாய்க்கு வாய் பெருமை பேசி பூரித்து கொண்டிருந்தான் சன்னாசி. மறுநாள் விடிந்ததும் காலை 7-7:30 மணிக்கு ஸ்டூடியோ வேன் வந்து சன்னாசியை அழைத்து கொண்டு போய்விட்டது. அவன் வேலை பார்த்த வார்டில் அவனுக்கு பழக்கமான ஒரு பொது இடத்திலேயே அந்த ஷூட்டிங்க்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். அண்டர் கிரவுண்டுக்குள்ள இறங்கி சாக்கடை நீர்ல நனைந்த கோலத்தோட மேலே எழுந்தபின் இதோ இந்த இடத்துல இவங்க நிக்கிற பக்கமா சிரிச்சபடி ஒரு தடவை திரும்பி பார்க்கணும் நீ.
என்று கதாநாயகியாக நடிக்கும் நடிகையை வட்ட சாக்கடை குழிக்கருகே ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு சன்னாசிக்கு சொன்னார் டைரக்டர். இவங்க தான் ஹீரோயினா என்று கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாகவே டைரக்டரை ஒரு கேள்வி கேட்டான் சன்னாசி. அவனுடைய இந்த கேள்வியை செவியுற்று அந்த நடிகை அருவருப்படைந்து முகத்தை சுளித்தாள். டைரக்டருக்கும் அந்த கேள்வி எரிச்சலைத்தான் மூட்டியது. ஆனாலும் காரியம் நடக்க வேண்டும் என்பதில் கண்ணாக இருந்த அவர் பொறுமையை கடைபிடித்தார். தரையில் சாக்கடை அருகே நிற்க கூசிக்கொண்டே நிற்பது போல் செருப்பணிந்த கால்களோடு அருவருப்புடனே ஒதுங்கி நின்றாள் ஹீரோயின். ஆனால் ஹீரோவோ தினம் தொழிலுக்காக தான் மூழ்குகிற வழக்கமான சாக்கடையை அன்றைக்கு பன்னீர் குளமாக நினைத்து கொண்டு மிகுந்த உற்சாகத்தோடு மூழ்கி எழுந்தான். கண் மூடி கண் திறக்கிற நேரத்தில் அந்த படப்பிடிப்பு முடிந்து விட்டது. Hero சன்னாசி துப்புரவு தொழிலாளியாக மாறிவிட்டான். அந்த ஒரு கணத்து கனவும் மெல்ல கலைந்து போயிற்று. வந்திருந்தவர்கள் எல்லாரும் ஸ்டூடியோ வேனில் பறந்து கொண்டு போய்விட்டார்கள். சன்னாசி சாக்கடை நீரில் மூழ்கி எழுந்த கோலத்தில் தெருவில் தனியாக நின்று கொண்டிருந்தான். புது நடிகையை வேடிக்கை பார்க்க கூடியிருந்த கூட்டமும் அவள் போனதும் கலைந்து விட்டது. ஏதோ நினைவு வந்தவனாக சன்னாசி சென்ட்ரல் ஸ்டேஷன் கடிகாரத்தை பார்த்தான். மணி 8:30க்கு மேல் ஆகியிருந்தது. 7:30 மணிக்கு இசைக்குமுத்து மேஸ்திரியிடம் ஆஜர் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாகத்தான் ஆஜர் கொடுப்போமே, இந்த இசைக்குமுத்து மேஸ்திரி என்ன பெரிய ஹீரோவா என்று துணிச்சலாக நினைத்து கொண்டே போகிற போக்கில் டைரக்டர் அவன் பக்கமாக வீசி எறிந்துவிட்டு போயிருந்த உயர்தர சிகரெட் பெட்டியில் ஒன்றை உருவி புகைக்கத் தொடங்கினான். அந்த சுகத்தில் நேரம் போனதே தெரியவில்லை. அன்று வேலைக்கு மட்டம் போட்டாயிற்று. அந்த சினிமா டைரக்டரை போல சூட்டும் பூட்டும் போட்டுக்கொள்ள வேண்டும் என்று சன்னாசிக்கு ஆசையாயிருந்தது. கிடைத்திருந்த பணத்தில் 70-80 ரூபாய் வரை செலவழித்து அப்படி 2 ஜோடி உடுப்பு ரெடிமேடாக வாங்கி சேரியில் கொண்டு போய் குடிசையின் பெட்டியில் ரகசியமாக வைத்து பூட்டினான். டாக்ஸியில் ஏறி சுற்ற வேண்டும் என்றும் அவனுக்கு ஓர் ஆசை வெகு நாட்களாக உண்டு. இரவில் அந்த டைரக்டர் உடுப்பை அணிந்து கொண்டு டாக்ஸியிலே ஏறிப்போய் மாடியில் பெரிய கிளாஸ் டிக்கெட் வாங்கி 2ஆம் ஆட்டம் சினிமாவும் பார்த்தான் சன்னாசி. அதற்கு முன் புகாரியில் போய் வயிறு புடைக்க சாப்பிட்டிருந்ததில் ஆன செலவும் அதிகம்தான். 2-3 நாட்கள் இப்படி ஒரே Hero மிதப்பில் எல்லாம் பரமசுகமாய் கழிந்தது. கையிலிருந்த பணமும் மனதிலிருந்த Hero கனமும் கரைய இந்த 3 நாள் வேண்டியிருந்தது சன்னாசிக்கு. 4ஆம் நாள் 8 மணிக்கு எழுந்து முதல் நாள் ஞாபகமாய் பாதியில் அணைத்து வைத்திருந்த சிகரெட்டை புகைத்து கொண்டே எதற்காக இந்த பொழுது விடிந்தது என்ற அலட்சியத்தோடு இசக்கிமுத்து மேஸ்திரியிடம் ஆஜர் கொடுக்க போனான் சன்னாசி. ஏண்டாலே உனக்கென்ன சினிமா ஸ்டாருன்னு நினைப்பாங்கிறேன் என்று வழக்கம் போல் மேஸ்திரி ஆரம்பித்த போது எல்லா நாளும் போல இன்று அவனால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. சார்தா நிறுத்து சார், நான் சினிமா ஸ்டார் இல்லாட்டி நீ யார் ஸ்டாரா என்று பதிலுக்கு பேசிவிட்டான் சன்னாசி. இசைக்குமுத்து மேஸ்திரி அந்த ஹீரோவுக்கு வில்லனானார். ஹீரோவின் கை வீழ்ந்து விட்டது. சீரியஸ் மிஸ்காண்டக்ட் என்று ஒரே வரி ரிப்போர்ட் எழுதி கொண்டு அவனை வீட்டுக்கு அனுப்பி வைத்து விட்டார் இசைக்குமுத்து மேஸ்திரி. சன்னாசிக்கு வேலை போய்விட்டது. வேலை போனால் என்ன, இதென்ன பெரிய வேலை? சேரிக்கு திரும்பி வந்து அவன் குப்பச்சி கிழவியிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். ஆயா, இவனுக என்னமோன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நாழினாலும் Hero Hero தான். அந்த பயாஸ்கோப்பு ரிலீஸ் ஆகி வரப்போகுது பாரு, அதிலே காத்தவராயன் மகன் சன்னாசின்னு என் பேரு காமிப்பாங்க. அப்ப தெரியும் என் பெருமை. நீ ராசாவா பிறந்திருக்கணும்டா என் தங்கமே என்று குப்பச்சி கிழவி அந்த ஹீரோவை தன் வழக்கமான வார்த்தைகளில் வாழ்த்தினாள். இன்னும் அரை மணி நேரம் வரை அந்த ஹீரோவுக்கு ஒரு கவலையும் இல்லை. ஏனென்றால் காதில் அரைக்கட்டை பீடி துண்டு ஒன்று ஸ்டாக் இருந்தது. கொஞ்ச நாழினாலும் Hero Hero தானே, இல்லையா பின்னே?
Na. Parthasarathi எழுதிய
iraval Hero சிறுகதை கேட்டீர்கள். வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.